அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம். மாறும் உலகில் மாறாவும் உறவே நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம். நான் மாண்ட பின்பும் உன்னில் உயிர்ப்பது நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம். நீயே நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம்.
என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் சொல்லும் போது நீங்கள் பேறு பெற்றவர்களே. மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, சுதந்திர போராட்ட வீரர் ஒருவர் கூண்டுக்குள் அடைக்கப்பட்டிருந்த கிளியை பார்த்தார். சுதந்திரம் சுதந்திரம் என குரல் எழுப்பிக் கொண்டே இருந்த அக்கிளியின் சுதந்திர தாகம் கண்டு கூண்டை திறந்து கிளியை சுதந்திரமாக பறக்கவிட்டு பயணக்களைப்பால் படுத்துறங்கிவிட்டார். சுதந்திரம் சுதந்திரம் என்ற ஒலி மீண்டும் கேட்கவே கண்விழித்து பார்த்தார். அங்கே ஓர் ஆச்சரியமான அதிர்ச்சி. கூண்டுக்குள் மீண்டும் கிளி, அதே கூண்டு, அதே கிளி, அதே சுதந்திரம் என்ற உரிமை குரல். அதிர்ச்சியின் உச்சம் அந்த கூண்டு திறந்தே இருப்பதைக் கண்டு அவருக்கு ஏற்பட்டது. அகச்சுதந்திரம் இல்லாதவர்களுக்கு புறச்சுதந்திரம் கிடைத்தும் பயனில்லை. இன்றைய நற்செய்தியிலே அகச்சுதந்திரம் பெற்ற ஒரு மனிதனின் பண்புகளை இயேசு பட்டியலிடுகிறார். அகச்சுதந்திரம் பெற்ற இயேசு அதை தன் தோழர்களுக்கு பகிர்ந்தளிக்க அழைக்கிறார். நிறைவான வாழ்வு வாழ்வதற்கு, அகச்சுதந்திரத்தை கொடுப்பதற்கு இயேசு கூறுகின்ற பாடம்தான் மலைப்பொழிவு. ஏழையரின் உள்ளமும் கனிந்த மனமும் நீதிக்காக உழைக்கிற உள்ளமும் இரக்க மனமும் தூய்மையான உள்ளமும் அமைதியை உருவாக்கும் உள்ளமும் நீதிக்காக துன்புறும் மனமும் கொண்டவர்கள் வாழ்வில் கண்டிப்பாக நிறைவை காண்பார்கள் என்பது இயேசு அறிவித்த உண்மையான நற்செய்தி. அதையே நாம் இவ்வுலகில் நம் அன்றாட வாழ்வில் கண்டுணர்கிறோம். எட்டு பேறுகளை ஏதாவது ஒரு வகையில் ஏழை எளிய மக்கள், உண்மைக்காக வாழும் மக்கள் சுவைத்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் இன்றைய நற்செய்தி அர்த்தம் தருவதாகவும் பலருக்கு சவாலாகவும் அமைகிறது. ஏனெனில் நாம் வாழும் இவ்வுலகில் இந்த பேறுகளை எதிர்த்து வாழ்வோரே அதிகம். அனைவரும் மழைப்பொழிவை நம் வாழ்வில் ஏற்று கடவுளின் பிள்ளைகளாக மாற அழைக்கப்படுகிறோம். அப்பொழுது இறைவனின் பிள்ளைகளாக என்றும் இந்த மண்ணில் வலம் வர முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பான தந்தையே இறைவா, இந்த காலை வேளையில் உம்மை போற்றி புகழுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க செய்து வருகிற எல்லா விதமான நன்மை நன்மைகளையும் ஒரு கணம் எண்ணி மகிழ்ந்து நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். குடும்பங்களுக்குள்ளே ஏற்படுகிற பிரச்சனைகள், வன்முறைகள் மத்தியிலே அமைதியையும் அன்பையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாகத் தாரும். எங்களை சூழ எத்தனையோ தீமைகளும் நோய்களும் இயற்கை அனர்த்தங்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இவற்றில் இருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். வாழ்வின் பாதையை நோக்கி எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும். நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும், ஒருவர் ஒருவருக்கு எங்களுடைய வாழ்வை பகிர்ந்து கொள்ளவும், மற்றவர்களோடு சேர்ந்து ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் விதைத்து உம்மோடு சேர்ந்து பயணிக்க கற்றுத்தாரும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தாயின் அன்பு சேய்க்கு இங்கே நிரந்தரம். தாயும் தந்தையும் எமக்கு நீயே நிரந்தரம். தேயும் வாழ்வில் நம்பிக்கை நீயே நிரந்தரம். நான் சாயும் போது காப்பது நீயே நிரந்தரம். நான் சாயும் போது காப்பது நீயே நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம். நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம்.